जय श्रीराम। श्रीमद् रामायण पारायणमहं करिष्ये। तदङ्कं श्रीमद् रामायणग्रन्थोपरि श्रीसीतालक्ष्मणभरतशत्रुघ्न हनुमत्समेत श्रीरामचन्द्रप्रभोः पूजां करिष्ये।
ஸர்க்கம் முப்பத்தி ஒன்பது. மாருதி சீதையை தேற்றினது. ஆரம்ப ஸ்லோகம். மணிம் தத்வா ததஹ சீதா ஹனுமந்த மதாப்ரவீத் அபிஜ்ஞானமபிஜ்ஞாதம் ஏதத் ராமஸ்ய தத்வதஹ. பிறகு சீதை, ஆஞ்சநேயா, இந்த அடையாளம் ராமனுக்கு நன்றாக தெரியும். எனது விவாக மைய சமயத்தில் என் தாய் என் பிதாவிடத்திலிருந்து இதை வாங்கி நான் அணிந்து கொள்ளும்படி தசரதரிடத்தில் கொடுத்ததை ராமன் பிரத்யக்ஷமாய் பார்த்து கொண்டிருந்தார். ஆகையால் இதை கண்டவுடன் என்னையும் என் தாயையும் தசரதரையும் ஸ்மரிப்பார். இந்த காரியத்தில் நீ முன்னை விட அதிக உற்சாகம் உள்ளவனாய் மேல் நடக்க வேண்டிய விஷயங்களை யோசித்து சொல். என் சமாச்சாரத்தை தெரிவித்தவுடன் எல்லாம் முடிந்துவிட்டதென்று எண்ணாதே. இந்த காரியத்தை தலை கட்டுவதற்கு நீயே ஸ்மர்த்தன். சகல பிரயத்தனங்களையும் செய்து என் துக்கத்தை போக்கு. ராகவன் எப்பொழுது சந்தோஷிக்கப் போகிறார் என்று நீ கவலை கொண்டிருப்பதே என் துக்கத்தை நாசம் செய்யும் என்றாள். மாருதியும் அந்த வார்த்தைகளை மனத்தில் வைத்து தலைவணங்கி அப்படியே செய்கிறேன் என்று பிரதிஜை செய்து போக புறப்பட்டார். அதை கண்ட சீதை, ஐயோ, இவன் போய்விட்டால் நமக்கு கதி யார்? சோக சமுத்திரம் மறுபடியும் மூடிக்கொள்ளுமே என்று கண்ணீரால் குரல் தழுக்க தழுக்க ராமலக்ஷ்மணர்களையும் சுக்ரீவனையும் அவனுடைய மந்திரிகளையும் வயது சென்ற சகல வானரர்களையும் அவர்களுடைய தர்மத்திற்கு தகுந்தபடி நான் க்ஷேமம் விசாரித்ததாக சொல். இந்த துக்க சமுத்திரத்திலிருந்து ராமன் என்னை கரையேற்ற வேண்டியது உன்னாலேயே. நான் உயிரை விடுவதற்கு முன் ராகவன் என்னை பார்க்கும்படி நீயே செய்ய வேண்டியது. அப்படி சொல்லி விசேஷ தர்மத்தை கட்டிக்கொள். அகில ஜீவ கோடிகளையும் தன் பந்துக்களையும் ரட்சிப்பவர் என்றும் பிறர் துக்கப்படுவதை சகிக்க மாட்டார் என்றும் பிரசித்தி பெற்ற ராமன் அந்த கீர்த்தியை காப்பாற்றிக் கொள்ளவாவது என்னை சிறை மீட்க வேண்டியது. நீ உற்சாகத்தை கொடுக்கும் வார்த்தைகளை எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருந்தால் அதை கேட்டு ராமன் என்னை அடையும் விஷயத்தில் பிரயத்தனம் செய்வார். அவருடைய பராக்கிரமம் விருத்தியாகும் என்றாள்.
அப்பொழுது ஆஞ்சநேயர் தலைமேல் கைகூப்பி, அம்மா, ரகுநாதன் அதிசீக்கிரத்தில் வானர சைன்யங்களுடன் இங்கே வந்து சத்துருக்களை ஜெயித்து தங்களுடைய துக்கத்தை போக்குவார். அவர் பான பிரயோகம் செய்கையில் மனுஷ்யர்களாவது தேவர்களாவது அசுரர்களாவது எதிரில் நிற்க முடியுமா? தங்களை திரும்பி அடையும் விஷயத்தில் சூரியன், இந்திரன், யமன் முதலிய சகல தேவகணங்களையும் துரத்தியடிப்பதற்கு சமர்த்தர் அல்லவா? இந்த கடல் சூழ்ந்த பூமியை ரட்சிக்க அவரே தகுந்தவர். தங்கள் மூலமாக அவருக்கு விசேஷ லாபம் உண்டாகப் போகிறது என்றார். இப்படி ஆஞ்சநேயர் நன்றாகவும் யதார்த்தமாகவும் சொல்ல கேட்டு சீதை அவரை மிகவும் ஆதரித்து அவர் போய்விடுகிறாரே என்று அவரை அடிக்கடி பிரியத்துடன் பார்த்து அவருக்கு உத்தரவு கொடுக்க மனம் வராமல் ராகவனுக்கு தன்னிடத்தில் உள்ள சிநேகத்தை குறிக்கும் சில வார்த்தைகளை சொன்னாள். வானர சிரேஷ்டா, ஒருவேளை மிகவும் களைத்திருந்தால் ஒரு தினம் இவ்விடத்தில் தங்கி மரங்களாலும் கொடிகளாலும் நன்றாக மறைக்கப்பட்ட ஓரிடத்தில் இளைப்பாறி நாளை போகலாம். பாக்கியமற்ற நான் உன் சமீபத்தில் இருந்தால் இந்த பெரும் துக்கத்தை கொஞ்ச காலம் மறந்திருப்பேன். நீ இங்கிருந்து போய் ராமனுக்கு சமாச்சாரத்தை தெரிவித்து அவரை அழைத்து கொண்டு திரும்பி வருவதற்குள் என் பிராணன் நிற்பது நிச்சயமில்லை. அதில் சந்தேகம் என்ன? ஆகையால் அதற்குள் ராமன் இங்கே வரும்படி செய்ய வேண்டியது. நீ வருவதற்கு முன் மிக்க துக்கத்தை அனுபவித்துக் கொண்டிருந்தேன். உன்னை பார்த்து அதை மறந்தேன். இப்பொழுதும் நீயும் கண்ணில் படாமல் போய்விட்டால் பூர்வ துக்கம் முன்னைவிட அதிகமாய் என்னை கொளுத்துமே. வானர வீரா, ஆனால் ஒரு சந்தேகம் மாத்திரம் இடைவிடாமல் என்னை உபத்திரவிக்கிறது. அதாவது ராமலக்ஷ்மணர்களும் வானர சைன்யங்களும் இந்த கோரமான பெருங்கடலை எப்படி தாண்ட முடியும்? உன்னையும் கருடனையும் வாயுவையும் தவிர இதை தாண்டக்கூடியவர்களும் உண்டோ? காரியங்களை சாமர்த்தியமாய் முடிப்பதில் உனக்கு நிகரில்லை. நாம் உத்தேசித்த காரியத்திற்கு பெரும் தடையாயிருக்கும். இதற்கு என்ன உபாயம் உனக்கு தோன்றுகிறது? நீ தனியாக இந்த காரியத்தை முடிக்க திறமையுள்ளவன். இப்படி செய்வதில் உனக்கு விசேஷ கீர்த்தி உண்டாகும். ஆனால் ராகவன் சைன்யங்களுடன் இங்கே வந்து ராவணனை யுத்தத்தில் ஜெயித்து என்னை அயோத்தியைக்கு அழைத்து கொண்டு போனால் அல்லவா எனக்கு பெருமை? சத்துருக்குல காலனான ரகுவீரன் தீக்ஷணமான பாணங்களால் லங்கையை கலக்கி என்னை அழைத்து கொண்டு போனால் அல்லவா அவருக்கு பெருமை? ஆகையால் எனக்கும் அவருக்கும் யாதொரு கீர்த்தி குறைவில்லாமலும் அவருடைய பராக்கிரமம் நன்றாய் விளங்கும்படியும் உபாயம் செய்ய வேண்டியது உன் கடமை என்றாள்.
இப்படி அநேக அர்த்தங்கள் அடங்கியதாய் யுக்தியுடன் சீதை சொன்ன வார்த்தையை கேட்டு ஹனுமான், தேவி, வானர சைன்யங்களுக்கு அதிபதியான சுக்ரீவன் அளவற்ற பராக்கிரமம் உடையவர். தங்களை எப்படியாவது கண்டுபிடித்து ராமனுடன் சேர்த்து வைக்க வேண்டும் என்று நிச்சயம் செய்திருக்கிறார். கணக்கில்லாத வானர சைன்யங்களால் சூழப்பட்டு ராட்சசர்களை நாசம் செய்ய போகிறார். அவருக்குட்பட்டவர்கள் எல்லோரும் பராக்கிரமசாலிகள், மிகுந்த சக்தியுள்ளவர்கள், பலவான்கள், மனோவேகமாய் செல்லுகிறவர்கள், சகல திக்குகளிலும் தடையில்லாமல் சஞ்சரிப்பவர்கள், அளவற்ற தேஜஸ்விகள், பெரிய காரியங்களிலும் கொஞ்சம் கூட சிரமத்தை அடையாதவர்கள். அவர்கள் வெகு உற்சாகத்துடன் ஆகாச மார்க்கமாய் இந்த பூமியை அடிக்கடி சுற்றி வந்திருக்கிறார்கள். சுக்ரீவனுடைய சபையில் இருப்பவர்கள் எல்லோரும் என்னை மிஞ்சியவர்கள் அல்லது எனக்கு சமமானவர்கள். எனக்கு குறைந்தவர்கள் ஒருவரும் அங்கில்லை. நான் இங்கே வந்திருக்கும் பொழுது மகாபலவான்கள் வர தடை என்ன? அரசர்கள் முக்கியமானவர்களை வெளியில் அனுப்புவார்களா? சாமானியர்களையே தூது செல்லச் சொல்வார்கள். ஒரே தாண்டாய் வானர அதிபதிகள் லங்கையில் வந்து குதிப்பார்கள். தாங்கள் வியசனப்பட வேண்டாம், துக்கத்தை விடுங்கள். அளவற்ற சத்வமுடைய அந்த புருஷ சிரேஷ்டர்களான ராமலக்ஷ்மணர்கள் என் முதுகில் ஏறி கொண்டு சூரிய சந்திரர்கள் உதித்தது போல் தாங்களிருக்கும் இடம் வந்து லங்கையை பாணங்களால் கொளுத்துவார்கள். ராமன் ராவணனையும் அவனுடைய பரிவாரங்களையும் யுத்தத்தில் வதம் செய்து தங்களை அயோத்தியைக்கு அழைத்து போவார். ஆகையால் தாங்கள் ஆறுதல் அடைய வேண்டியது. தங்களுக்கு சகல மங்களங்களும் உண்டாகட்டும். ராவணன் நாசமடையும் காலத்தை தாங்கள் அதிசீக்கிரத்தில் எதிர்பார்க்கலாம். ஜ்வலிக்கும் அக்னியைப் போல் ராகவன் இவ்விடத்தில் வருவதையும் ராவணனை கொல்வதையும் தாங்கள் துக்க சமுத்திரத்தை தாண்டுவதையும் சீக்கிரத்தில் பார்ப்பீர்கள் என்று சீதையை சமாதானம் செய்து அங்கிருந்து போக புறப்பட்டு அவளுக்கு இன்னும் அதிக நம்பிக்கை உண்டாகும் பொருட்டு மறுபடியும் சொன்னார். அம்மணி, சத்துருக்களுக்கு காலனான கோதண்டபாணி சகல பிரயத்தனங்களையும் குறைவரச் செய்து லக்ஷ்மணனுடன் இந்த லங்கை கோட்டை வாசலில் வந்து நிற்பதையும், நகங்களையும் பற்களையும் ஆயுதங்களாயுடையவர்களும் சிம்ஹம் புலி இவைகளைப் போல் பராக்கிரமசாலிகளும் மத யானைகளைப் போல காந்தியுள்ளவர்களுமான வானர வீரர்கள் ஒன்று சேர்ந்து இங்கே படையெடுத்து வருவதையும், இங்கே மலைய பர்வதத்தின் தாழ்வரைகளில் வானர சிரேஷ்டர்களின் கூட்டங்கள் பர்வதங்களைப் போலும் மேகங்களைப் போலும் சப்தித்து கொண்டு பரவி இருப்பதையும் பார்க்கப் போகிறீர்கள். சிம்ஹத்தால் பீடிக்கப்பட்ட யானையைப் போல் ராகவன் தங்களை பிரிந்து மன்மத பாணத்தால் ஹிருதயத்தில் அடிபட்டு வருந்துகிறார். அம்மா, அழ வேண்டாம், மனத்தில் கவலை வைக்க வேண்டாம்.
சசிதேவி கொஞ்ச காலம் இந்திரனை பிரிந்து மறுபடியும் கூடினது போல் ராகவனுடன் சேருவீர்கள். அவருக்கு மேலானவர்களும் உண்டோ? லக்ஷ்மணனை போன்றவர்கள் யார்? அக்னிக்கும் வாயுவிற்கும் சமமான அந்த சகோதரர்கள் தங்களுக்கு ஆதாரமாய் இருக்கிறார்கள். ராட்சசர்களால் நிறைந்த இந்த கோரமான தேசத்தில் நெடுங்காலம் தாங்கள் வசிக்கப் போகிறதில்லை. தங்களுடைய நாதன் இங்கே வர நெடுநாள் செல்லுமோ? நான் போய் அவரை காணும் வரையில் தாங்கள் பொறுத்திருக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். முடிவு ஸ்லோகம். நாஸ்மிம்ஸ்ரம் வத்யஸ்யசி தேவி சேஷே ரக்ஷோக நனரத்யுக்ஷிதேதி ரௌத்ரே நதே சிராதா கமனம் பிரியஸ்ய க்ஷ்மஸ்வ மத்சங்கம காலமாத்திரம். சர்க்கம் முப்பத்தி ஒன்பது முடிந்தது.